ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.
கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது September, October, November, December ஆகிய 4 மாதங்கள், வருடத்தின் பிற்பகுதின்னு சொல்லப்படக்கூடிய 4 மாதங்கள் இல்லையா? அந்த 2025 வருஷம் ஏற்கனவே ஒரு 8 மாதம் கடந்துருச்சுங்க. இந்த 8 மாதம் எனக்கு அப்படி ஒன்றும் பெரிய நல்லதுகள்லாம் நடக்கலையேங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த கடைசியாக இருக்கக்கூடிய இந்த ஒரு 3ல் ஒரு பாகம் 4 மாதமாகுது, எனக்கு ஏதாவது ஒரு மாற்றங்கள் வருமா? 2026ஆம் வருஷம் எதையாவது ஒரு welcome எதையாவது தருமா என்னன்னே எனக்கு புரியலையே என்ற குழப்பம் கண்டிப்பாக mesham முதல் meenam வரையிலான 12 ராசிக்காரர்களுக்கு சர்வ நிச்சயமாக இருக்குங்க. சில பேருக்கு நல்லதுகள் நடந்திருந்தாலும் கூட பெரும்பாலானவர்களுக்கு இந்த 8 மாதத்தில் அப்படி ஒன்று நினச்ச மாதிரியான நல்ல மாற்றம் நடக்கலை அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ அந்த நடக்காதவர்களுக்கு ஒரு சில சாதகமான விஷயங்கள் அதையாவது ஏதாவது சொல்லுங்களேன், எனக்கு அப்படி தெரியல இப்படி தெரியல, ராசிபலன் பகுதியில் தான் என்னுடைய மாற்றங்கள் எப்படி இருக்குன்றதை பார்க்குறதுக்காக நான் வர்றேன், அப்போ எனக்கு ஏதாவது ஒரு உண்மையான தகவல் தெரியணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு மாதிரியான ஒரு மனச்சோர்வில் இருக்கக்கூடிய அத்தனை நேயர்களுக்கும் இப்பொழுது இந்த mesham முதல் meenam வரையிலான 12 ராசிக்காரர்களுக்கு பெரிய அளவில் சாதகங்கள் அல்லது ஏதானும் ஒரு பின்னடைவுகள் இருக்குமான்றதை பார்த்துடலாம். 12 ராசிகளுக்கான mesham முதல் meenam வரையிலான 2025 September முதல் டிசம்பர் வரையிலான ஒரு 12 ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் நடக்கும்ன்றதை இப்போ பார்த்துடலாம். கடகம். கடகராசிக்காரர்களுக்கு பெரிய அளவில் ஒரு பெரிய மாற்றத்தையும் ஓரளவிற்கு மனசு நிம்மதியவும் கொடுக்கக்கூடிய மாதங்களாக இந்த September, October, November, December ஆகிய 4 மாதங்களும் இருக்குங்க. இதில் ஒரு முக்கியமானது ஒன்று, உங்களுடைய ராஜயோகாதிபதியாகிய செவ்வாய் September மாதம் 15ஆம் தேதியிலிருந்து அடுத்து வரக்கூடிய 4 மாதங்கள் சரியான இயக்கத்தில் இருக்கிறார். September மாதம் 15ஆம் தேதி போல, அதாவது September மாதம் நடுப்பகுதியில் 10ஆம் அதிபதியாகிய இந்த ராஜயோகாதிபதி செவ்வாய் 10ஆம் இடத்தையே பார்க்கிறார். குருவின் பார்வையில் வேற உட்காந்து. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல போய் ஆட்சி ஆவார். அதுக்கப்புறம் 6ஆம் இடத்திற்கு போவார். இந்த செவ்வாயின் இயக்கம் ஒன்றே ராஜயோகாதிபதி ஆவார் அப்படின்றதுனால கடகராசிக்காரர்களுக்கு கடந்த 3 வருடங்களாக தொல்லைகளை கடுமையாக அனுபவித்த 2022, 23, 24 உங்களை போட்டு பிரட்டி விட்டுருச்சு. ஆயில்ய நட்சத்திரக்காரங்க இன்னும் நீங்கள் நல்லா இல்லை. ஆயில்ய நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம்லாம் அஷ்டமச்சனி எனக்கு முடிஞ்ச மாதிரியே தெரியலைங்களே ஐயா, இன்னும் கொஞ்சம் சிக்கலாக தானே இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த September மாதம் 14ஆம் தேதியிலிருந்து ஆயில்ய நட்சத்திரக்காரங்க குறிப்பாக 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் ஆகிய 2 பாதக்காரர்கள் நல்லா இருக்க போறீங்க. அதற்கான மாற்றங்கள் வரப்போகிறது. 10ஆம் அதிபதி 10வது வீட்டை பார்க்கக்கூடிய தன்மை, 11வது வீட்டை பார்க்கக்கூடிய தன்மை, குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய தன்மைன்னு பெரிய நாம அமைப்பில் இருக்கிறனால வேலை, தொழில், வியாபாரம் போன்ற நல்ல அமைப்புகள் இப்போது அப்படியே மாற்றத்தை அடைய போதுங்க. ஜீவன அமைப்புகள்னு சொல்லுவேன்.
வேலை போனவங்களுக்கு நல்ல புது வேலை கிடைக்க போகிறது. ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன், சம்பள உயர்வு போன்றவைகள் சர்வ நிச்சயமாக கிடைக்கும். வியாபார பெருமக்களுக்கு மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் இருக்கும். அதுவும் வியாபாரத்தை அப்டேட் பண்ணியே ஆகணுன்றது இப்போ உங்களுக்கு நல்லா தோணும். அந்த காலம் மாதிரிலாம் இப்போ கிடையாதுங்க. யாருமே இப்போ கடைக்கு தேடி வர்றதில்ல. எங்கள் காலத்தில், எங்கள் அப்பா காலத்தில், எங்கள் தாத்தா காலத்தில் கடையை வச்சுக்கிட்டு உட்காந்துருப்பாரு, நம்ம போய் கடையில் வாங்குவோம். இன்றைக்கி கடை வந்து நம்ம வீட்டுக்கு தேடி வருது. ஆளுங்களே வந்து வீட்டில் வந்து டெலிவரி பண்ணுறாங்க. நம்ம வந்து காலத்திற்கேற்றாற் போல் அப்டேட் ஆக வேண்டும் என்கின்ற எண்ணம், அதற்கான அமைப்புகள் எல்லாம் கடகராசிக்கார வியாபார பெருமக்களுக்கு வரக்கூடிய மாதங்களாக இந்த மாதம் அமையும். தொழில் முன்னேற்றம் நல்லா இருக்கும். சிற்சில விஷயங்களில், சொந்த ஊர் சார்ந்த விஷயங்களில், 9ல் சனி இருக்கிறார் இல்லையா, சொந்த ஊர் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் நெகட்டிவ் அமைப்புகள் இருக்கும். சொந்த ஊரில் வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறவங்க, சொந்த ஊரில் அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் தடைகள் இருக்கும். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு சொந்த ஊரை பற்றின எண்ணங்கள் நிறைய இருக்கும். இங்கே வரணும் அதை வரணும். அப்பாவினுடைய 9ஆம் இடத்துல சனி இருக்கிறனால அப்பாவுக்கும் நமக்கும் ஏதாவது கருத்து வேற்றுமை வரும். அவர் வந்து நம்ம ஒன்று சொல்ல அவர் ஒன்று புரிஞ்சுக்கிட்டு இப்படி இருக்குது அப்படி இருக்குன்ற அமைப்பு. சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், நஷ்டங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் வரும். எதிர்பாராத அதிர்ஷ்டங்களின் மூலமாக நஷ்டங்கள்னு சொல்ல வந்தேன். எதிர்பாராத 8ல் இருக்கின்ற ராகு வந்து கொஞ்சம் குருவின் பார்வையில் இருந்தாலும் பேராசை பெருநஷ்டம் கொஞ்சம் கொடுக்குற மாதிரி கொடுத்து டக்குன்னு சில விஷயங்களை எடுப்பார். அதனால் September, October இந்த 2 மாதங்கள் ஷேர் மார்க்கெட்டில் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். நவம்பரில் கொஞ்சம் இடிக்கும். November 2வது வாரத்திற்கு பிறகு 2 வாரம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆக முதலில் கொடுப்பதைப் போல ராகு கொடுத்து பின்னர் பறிக்கக்கூடும் என்பதால் 3வது 4வது மாதமான November டிசம்பரில் மட்டும் அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணுங்க. வேற எந்த விதத்திலையும் கஷ்டம் இல்லாமல் நல்லாவே இருக்குதுங்க அனைத்து கடகராசிக்காரர்களுக்கும் இந்த மாதம்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.